Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பிகானர் ட்ரிப்போட கண்டினியூஷன் வீடியோ தான். அதாவது நம்ம கேமல் ஃபெஸ்டிவலுக்காக தான் மெயினாக இங்கே வந்திருந்தோம். camel festival பார்த்தீங்கன்னா காலையில் எப்படி அந்த ஊர்வலம்லாம் நடந்துச்சு, எப்படி டான்ஸ்லாம் பண்ணாங்க, அது எல்லாமே நான் பழைய வீடியோஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த camel festival பார்த்தீங்கன்னா இங்கே உலகத்திலேயே இங்கே ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் நடக்கும். rajasthan ஸ்டேட்டில் உள்ள பிகானீர்ன்ற ஒரு ஊரில் தான் நடக்கும். இப்போ வந்து நைட்டு சில ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்காக தான் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கிறோம். ஈவினிங் ஆயிடுச்சு. இங்கே இந்த camel festival பார்த்தீங்கன்னா rajasthan ஓட ஃபேமஸான ஃபுட்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாமே வச்சிருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த ஃபுட்டெல்லாம் நம்ம போய் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட் வீடியோல உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அதாவது பகடி, rajasthan ஓட பகடி. இதுதான் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே நீளமான பகடி. அதாவது தலையில வைப்பாங்கல்ல ஒரு கேப் மாதிரி, அதுதான் இது. இதோட ஃபீட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ஃபீட்டு. அதாவது இதுதான் வேர்ல்டுலேயே பெரிய பகடி அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நான் பழைய வீடியோவில் கொஞ்சம் உங்களுக்கு தூரமாக இருந்து காட்டியிருப்பேன். இப்போ பாருங்களேன், பக்கத்தில் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இவ்வளோ பெருசு இருக்கும் அது. அந்த ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ஃபீட்டு இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த லென்த்து ஃபுல்லாக சுற்றி சுற்றி இவ்வளோ பெருசுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா rajasthan ஓட ஃபோட்டோகிராஃபி வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. கீவரு இங்கே பாரு தாத்தாவை. சஃபாரி, டெசர்ட் சஃபாரி இருக்குது. rajasthan டிசைன்டு கண்ணாடி,
और भी बहुत डिजाइन है, अभी स्टॉक में इतना ही है।
ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்.
इसके अलावा आप है ना यहाँ पे पेज पे देखोगे ना, इसको स्कैन करोगे तो मेरा सारा वर्क दिख जाएगा।
பாரு செம்மையாக இருக்குது எல்லா கிராஃப்ட்டுமே, செம்ம அழகழகா. இதா நீ வாங்கிக்கிறியா இதை? நீ கேட்ட இல்லை. ये कितने का है? ये
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே rajasthan இல் செய்யக்கூடிய ஜுவல்லரிஸ் அதெல்லாமே வந்து நிறையா வச்சுருந்தாங்க. எல்லாமே ஹேண்ட்மேடு. கொஞ்சம் வந்து காசு அதிகமாக தான் சொன்னாங்க. கொஞ்சம் அஃபோர்ட் பண்ணுற ரேஞ்ச் தான். நான் வந்து அந்தளவுக்கு காஸ்ட்லியான ஜுவல்ஸ்லாம் எதுவும் அவ்வளோ வாங்க மாட்டேன்.
ஃபுட்ஸ் இதெல்லாம் என்னது? நம்கின்ஸ். இது என்னவோ பண்ணி வச்சுக்கிறாங்க. ஆ ये क्या है दादा?
ये मलाई है, दूध वाली मलाई होती है ना, और ये रबड़ी है, रबड़ी रबड़ी।
मलाई. हाँ हाँ, दूध वाला मलाई. क्या है? रबड़ी. हाँ, பாப்படு பாப்படு டெக்கரேட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இங்கெல்லாம் எடை போட்டு கொடுக்கறதா? கச்சோடி கச்சோரி இருக்குது,
சொல்லி சாப்பிட்ருக்கோம்.
வடை. இந்த இங்கே கீவர் மேக்கிங்.
இது பார்த்தீங்கன்னா கீவர் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ராஜஸ்தானோட ஃபேமஸான ஸ்வீட்டு. அது எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள்.
இந்த இது பார்க்கறதுக்கு நம்ம ரசமலாய் மாதிரி இருக்குது. இது பேர் என்ன சொன்னாங்க? அப்புறம் வாங்கி சுவாதி வந்துட்டு டேஸ்ட் பண்ண போறா.
டேஸ்ட் பண்ணட்டுமா?
ம்
எல்லாமே வந்து ராஜஸ்தானி இதாமா.
Traditional food.
சூப்பரா இருக்குது, சூப்பரா இருக்குது.
ஆ அப்புறம் ரசமலாய் மாதிரி இருக்கும்னு.
அதே டேஸ்ட் தான் வருது, ஆனா டேஸ்ட் அப்படி நல்லா க்ரீமியா இருக்குது.
ம் ம் நல்லா இருக்குதா?
இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டு போறேன்.
டீக்கே டீக்கே மலாய் ரோல். அடுத்ததா வந்து மலாய் ரோல் வந்து வாங்கியிருக்கிறோம். அதே சுவாதி டேஸ்ட் பண்ண போறா. அது பார்க்கறதுக்கு இப்படிதான் இருக்குது
அது வேற டொயிட் வாங்கி கேக்குது. மலாய் ரோலாமா,
மலாய் ரோல். ம் பாலாடை ரோல் சாட்டோட இருக்குமாமா.
காரமா இருக்குமோ?
சாப்பிட்டு பாரு.
நல்லா தான்டா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது.
ஆ அருமையா இருக்குதா?
இந்த பக்கம் வா. குங்குமப்பூ போட்டிருக்கிறாங்க, சாஃப்ரானு
ஆ பின்னாடி தள்ளிப்போ, ஜூம்ல வந்து பேசாத.
சாஃப்ரான் போட்டிருக்கிறாங்க.
சரி.
அப்புறம் என்னமோ ஃபிளேவர் வருது, என்னன்னு தெரியல. வெண்ணிலா எசன்ஸ் கிடையாது, வேற ஏதாவது எசன்ஸ் ஏதாவது ஊத்திருக்காங்க.
ம் டேஸ்ட் எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது. எல்லாம் பால் தான் உள்ள ஸ்டஃபிங் என்னமோ வச்சுருக்காங்க பாரு,
ஆ
என்னமோ உள்ள வச்சு அப்புறம் மேல ஒரு ரோல் பண்ணிக்கிறாங்க. உள்ள என்ன இருக்கு சாப்பிடுவாங்க?
ம்
காயாட்டம் தேங்காய்,
தேங்காயா?
தேங்காயும் சர்க்கரையும். இது பார்த்தீங்கன்னா பிகானேர் பூஜா. இந்த பூஜா தான் பார்த்தீங்கன்னா பிகானேரில் ரொம்ப ஃபேமஸ் இந்த ஸ்நாக்ஸு. இது வந்து நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் இது.
இதா
காசு கொடுக்கவே இல்லை.
கொடுத்துக்கலாம், டேஸ்ட் பண்ண சொல்றாங்க.
இந்த குடி எடு.
ஏ சூப்பரா இருக்கு
ஏய், என்ன எடுத்து பாரு. கடைசியா வாங்குவோம் கொஞ்சம்.
அடுத்தா பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கல் வெரி ஃபேமஸ் புஜியா.
இந்த சவுண்ட் வேற கேக்குது.
அது கேட்டு போது நீ பேசு. புஜியா சாப்பிட போறாங்க.
ஐயோ, சுட சுட தந்துருக்காங்க.
சுட சுட இருக்குதா?
ஆமா, சூடா இப்பதான் கொடுத்தாங்க.
அதையும் டேஸ்ட் பண்ண போறா சுவாதி.
சூப்பராக பொறுக்கு பொறுக்கு நல்லா இருக்குடா எல்லாமே.
நல்லா இருக்கா? ம்.
இப்போ இந்த பிகானீர் பூஜியா எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே பாருங்கள். இது வந்து கடலை மாவு வச்சு தான் ரெடி பண்ணுவாங்களாமா. சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
வந்து பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக மலாய், அதாவது பாலாடையில் பண்ண லட்டு கொடுத்தாரு. அதையும் டேஸ்ட் பண்ணு. நீ வேற டயட்டில் இருக்கிற.
லைட்டாக எல்லாமே நல்லா இருக்குதேடா. எது
எல்லாமே நல்லா இருக்குதுன்னா பிக்கானீரில் தான் வந்து குடியிருக்கணும். இதெல்லாம் தினம் சாப்பிட்ணோம்னா.
தினம் இங்கே இருந்தா நமக்கு பிடிக்காம போயிடும்.
ம்,
தண்ணி சாப்பிடுது
அதான்.
அவ்வளோதான். அடுத்து அங்கே ஏதாவது வடையாட்டம் சுடுறாங்க, அது என்னன்னு போய் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுட்டெல்லாம் டேஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா இங்கே சில டான்ஸ் ஷோ அதெல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. இதெல்லாமே ஒரு ஒரு ஸ்ட்ரீட்லேயும் ஒன்று ஒன்று இருக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு வீடியோஸ் வரும், நீங்கள் அப்படியே லைவாக பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்ட்ரீட்லாம் நிறையா இருந்துச்சு. அந்த ஏரியாவை பார்த்து தான் நம்ம போக வேண்டியதாக இருந்துச்சு. அங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக டெக்கரேட்லாம் பண்ணி ஒரு ஒரு ஏரியாலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதிரி டெக்கரேஷன்லாம் பண்ணி ஃபெஸ்டிவலை செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம ஊரில் திருவிழாலாம் எப்படி நடக்கும் அதே மாதிரி தான் இங்கேயும் நடந்துச்சு.
ਅੱਲਾ ਨਿੱਕੀਆਂ ਕੜਾਲੀ ਪਿੱਪਲ ਪੱਤੀਆਂ, ਕਿਸੇ ਦੇ ਕੋਲੇ ਗੱਲ ਨਾ ਕਰੀ ਨੀ ਲਾਡੋ ਆਸ਼ਿਕੇ ਹੋ। ਪਿੰਡ ਦੇ ਹਾਣੀ ਵਗਦੇ ਪਾਣੀ ਥੱਲੇ ਵਿੱਚ ਤ੍ਰਿਜਣਾ ਜਾਵਣ ਕੁੜੀਆਂ ਪਾਉਣ ਬੋਲੀਆਂ, ਵਗਦੇ ਰਹਿੰਦੇ ਮੇਲੇ ਯਾਰੋ ਵੇਖ ਪੰਜਾਬ ਦੇ, ਵਾਰੇ ਵਾਰੇ ਜਾਵਾਂ ਭੰਗੜੇ ਪੰਜਾਬ ਦੇ।
இது பார்த்தீங்கன்னா பொம்மலாட்டம்லாம் பண்ணுவாங்களா நம்ம ஊர் சைடு, அது இங்கேயும் வந்து பண்ணுவாங்களாட்டு இருக்குது. எப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்களேன், சூப்பராக இருக்குது எல்லாமே.
जिते दूध दही
அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோ பார்க்கலாம்.